ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மதிய சமையல் தாங்க ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிட்டேன் ஆல்மோஸ்ட்டு. என்னென்ன சமைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்படியே பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் சமையல் வேலை இருக்குது. என்னென்ன சமைக்க போகிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து சாதம் வச்சிட்டேன். இதில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு வந்துட்டுருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வச்சது அவரைக்கொட்டை குழம்பு நல்லா இருக்குது பாருங்கள். எனக்கு வேஸ்ட் பண்ண மனசு வரல, அதனால் நல்லா கொதிக்க வச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து சிக்கன் குழம்பு வெந்துட்டுருக்கு. மசாலா அரிசி தாங்க வச்சேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா மசாலா அரைச்சி பார்த்திங்கன்னா உப்பில் கறியை நிறைய நேரம் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா அரைச்சி ஊற்றினா சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டாக இருந்தால் சொல்லுங்கள். உங்களுக்கு இது வந்துட்டு பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு எப்படி வச்சிங்கன்னு சொல்லிட்டு கே கமெண்டில் கேட்டிங்கன்னா நான் வேணால் டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் போடலை, அது போடணும். எல்லா அடுப்புமே பிஸியாக இருக்கிறதுனால போட முடியல. இதுதாங்க மதியம் என்னோடய சமையல் மெனு. பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். வந்து பாருங்கள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொஞ்சம் மா ஒரே பாக்கெட் தான், பத்து ரூபா பாக்கெட்டு வாங்கினாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பத்தலைன்னு நினைக்கிற மாவு, அதனால் பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்துருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நாம் சாப்பிட்றது தானே, சாப்பிட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். மாவு கா சிக்ஸ்டி ஃபைவ் மாவு வந்து கம்மியாயிடுச்சு, அதனால் அப்படி வந்துருச்சு. பரவாயில்ல, நாம் சாப்பிட்றது நம்ம சாப்பிட்டுக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் மதியம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாதம், சிக்கன் குழம்பு, சிக்ஸன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அதுதாங்க. உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் வந்து இந்த மாதிரி விழாக்கெல்லாம் போடக்கூடாது, இதெல்லாம் கண்டென்ட் மாதிரி இருக்காதோ என்னவோ நான் நினச்சேன். நிறைய பேர் இந்த மாதிரி கண்டென்ட் போடுறாங்க யூடியூப்பில். அதனால சரி நாமளும் போடுவோமே, ஏன் நம்ம செய்கிறதெல்லாம் நம்ம வந்து போடாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் முடிவு பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய விழாக்கெல்லாம் வரும். சமையல் வீடியோ தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். ஏன்னா அங்கே வந்து நான் எங்கேயும் சுற்றி பார்க்கலாம் போக முடியாது, வீட்டில் தான் இருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏதாச்சும் ஒன்று சமைச்சேன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். மதிய சமையல் இது தாங்க, சிக்கன் குழம்பு, சாதம், அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவீங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா நாளுமே நான் சாப்பிடுவேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் பார்த்திங்கன்னா சனிக்கிழமையில சாப்பிட மாட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நான் வந்துட்டு லைவ் போட்டு போட்டு யாருமே சுத்தமாக லைவில் வரமாட்டேன்றீங்க. எனக்கு வாட்ச் ஹவரும் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டி விலாக் மாதிரி போடலாம், அது மூலிமா வாட்ச் ஹவர் கிடைக்கும், மானிட்டேஷன் பண்ண முடியும், உங்களுக்கும் பிடிக்கும் இந்த மாதிரியெல்லாம் விலாக் போட்டால் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த மாதிரி விலாக் போடலான்னு நினச்சி போடுறேன். என்னோடய சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறேன்றீங்க, அதுக்கப்புறம் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லுங்கள். நான் வேணால் முடிஞ்ச அளவுக்கு நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக்கும் போட்டு விட்டு போயிடுங்க. பாய்.